அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜூட் பேக்கை வந்து எப்படி ப்ரைஸ் நிர்ணயம் பண்ணுறன்றதை கேட்டிருக்காங்க. அதை நான் இப்போ சொல்கிறேன். இப்போ என்கிட்ட ஒரு பேக் இருக்குது வச்சுருக்கு. இந்த பேக் வந்து 10க்கு 8, ஓகேங்களா? இப்போ இந்த 10க்கு 8, 10 இன்ட்டு 8 is equal to 80 into 2. அதாவது இந்த பேக்கோட முன்பக்கமும் பின்பக்கமும் சேர்த்து 80, 160. இப்போ இந்த பேக்கோட சைடு இருக்குது பார்த்தீங்களா, இது 3 இன்ச்சு, இந்த பக்கம் மடக்கி அடிக்க 1 இன்ச்சு, இந்த பக்கம் மடக்கி அடிக்க 1 இன்ச்சு எடுத்திருப்போம். அப்போ 5 இன்ச்சு. இந்த நீளம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 10, இது ஒரு 10, இது ஒரு 8. அப்போ 28க்கு 5 சீக்குவல் டு எவ்வளோ வருதுன்ற பார்த்துருங்களா? 28 இன்ட்டு 5, இப்போ 140 வருது. இப்போ டோட்டல் வந்து 300 வருதுங்களா? இப்போ 300 இன்ட்டு நான் எவ்வளோ கொடுக்குறேன்னா 0.15 பைசா. இப்போ 300 இன்ட்டு பாருங்க 0.15, இப்போ 45 ரூபா இந்த பேக்கு நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? நீங்கள் அப்படி இல்லை கொஞ்சம் ஏற்றணும் அப்படின்னா 20.25 இந்த மாதிரி போட்டுக்கிட்டே வந்தால் சரியாக வரும். இப்போ 20ன்னா 60 ரூபா வரும், 25ன்னா 75 ரூபா வரும், அப்படி தான் நினைக்கிறேன், ஓகேங்களா? இதாங்க, இப்படி தாங்க நான் வந்து எடுக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்களுக்கு என்ன ப்ரைஸ் கால்குலேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க.